கொழும்பு மாநகர சபையின் புதிய மேஜர் பதவியேற்பு. சுசில்குமாரவின் கட்சி உரிமையை இடைநிறுத்திய ஐக்கிய மக்கள் சக்தி. முன்னாள் அமைச்சர் கெஹலிய மனைவி மற்றும் மகள் கைது. பூசா சிறைச்சாலை கைதிகள் போராட்டம். கொழும்பு மாநகர சபையின் புதிய மேஜராக தெரிவு செய்யப்பட்ட விராய்கெலி பெல்தசார் இன்று பதவியேற்றுள்ளார். 2025 உள்ளூராட்சி தேர்தலில் அதிகம் அவதானம் செலுத்தப்பட்ட வேட்பாளராக இருந்த தேசிய மக்கள் சக்தியின் விராய்கெலி பெல்தசார் நேற்று முன்தினம் கொழும்பு மாநகர சபையின் மேஜராக பெரும்பான்மை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நடைபெற்று முடிவடைந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் கடந்த 16ஆம் திகதி மேஜரை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு இடம்பெற்றது. இதன்போது தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட விராகெலி பெல்தசார் 61 வாக்குகளை பெற்று கொழும்பு மாநகர சபையின் புதிய மேஜராக தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொலன்னவ நகர சபைக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு அதிக வாக்குகளை பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட நாரகன்பிகே சுசில் குமார கோஸ்தாவின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. கொலன்னவ நகரசபையின் தலைவர் மற்றும் பிரதி தலைவரை நியமிப்பதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நிர்வாக குழு மற்றும் கட்சி செயற்குழுவின் முடிவுக்கு இணங்க செயற்படாத காரணத்தினால் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் அவரின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ராம்புக்வெல, அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவது, முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ராம்புக்வெல லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தின் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் இன்று காலை முன்னிலையாகியிருந்தார். இதன்போது கெஹலிய ராம்புக்வெலவிடம் வாக்குமூலம் பெறப்பட்ட நிலையில் அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் 3 சந்தேக நபர்களும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 5 கைதிகள் இன்று புதன்கிழமை காலை சிறைச்சாலையின் கூரை மீது ஏறி நின்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் சிறைச்சாலையில் மேற்கொள்ளப்படும் கடுமையான சோதனை நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தே கைதிகள் இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போலீசாரின் கடுமையான சோதனை நடவடிக்கைகளுக்கு தீர்வு எடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்து இன்று காலை முதல் கைதிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் முருங்கன் பகுதியில் பேருந்தில் பயணித்த பாடசாலை மாணவி மீது பாலியல் சேட்டையில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பில் இராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, மன்னார் மடு பிரதேசத்தில் இருந்து முருங்கன் பகுதியில் உள்ள பாடசாலைக்கு இன்று காலை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்த பாடசாலை மாணவி மீது அந்த பேருந்தில் பயணித்த இராணுவ சிப்பாய் ஒருவர் பாலியல் சேட்டை புரிந்துள்ளார். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவி முருங்கன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் முருங்கன் போலீசார் குறித்த ராணுவ சிப்பாயை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முருங்கன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பூநகரியில் சட்டவிரோத செயற்பாட்டில் ஈடுபட்ட சம்பவங்கள் தொடர்பில் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவது, பூநகரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூநகரி குடமுருட்டி ஆற்று பகுதியில் மணல் அகழ்வுக்கு தடை செய்யப்பட்ட பகுதியாக கடந்த மாதம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. இதற்கு அமைவாக இந்த பகுதியில் இருந்து சட்டவிரோத மணல் அகழ்வுக்கு தடை செய்யப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் இந்த பகுதியில் இருந்து அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமான முறையில் இன்றைய தினம் 4 டிப்பர்கள் மணல் அகழ்வில் ஈடுபடுவதாக கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி விசேட குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக 4 டிப்பர்களும் அதன் சாரதிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை ஜெயபுரம் பகுதியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி கொண்டு செல்ல முற்பட்ட பாலைமர குற்றிகளுடன் பயணித்த கற்பக வாகனமும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பறிமுதல் செய்யப்பட்ட கப்ரக வாகனம் மற்றும் 4 டிப்பர்கள், சந்தேக நபர்கள் என்பவற்றை பூநகரி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக விசேட போலீஸ் பிரிவினர் தெரிவித்துள்ளனர். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல்கள் மேலும் அதிகரித்துள்ளன. இதனால் கடுமையான பிராந்திய மற்றும் சர்வதேச அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. ஈரானிய வான்வெளியை அமெரிக்கா முழுமையாக கட்டுப்படுத்துவதாகவும் அமெரிக்க விமானப்படை ஈரானிய விமானப்படையை விட மிகவும் வலிமையானது என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சமூக ஊடகங்களில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஈரான் ஆட்சியாளர் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களில் பல உயர்மட்ட ஈரானிய தலைவர்களும் கிட்டத்தட்ட 300 பொதுமக்களும் கொல்லப்பட்டுள்ளனர். ஈரானுடனான தனது பணி முடிவுக்கு வருவதாகவும் ஈரானின் நிலத்தடி அணு ஆராய்ச்சி ஆய்வகங்களை அழிக்க பெரிய அமெரிக்க குண்டுகள் மற்றும் அவற்றை கொண்டு செல்ல விமானங்கள் அவசியம் என்றும் இஸ்ரேல் அமெரிக்க ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இதற்கு அமெரிக்கா இன்னும் பதிலளிக்கவில்லை. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்க வான்வழி தாக்குதல்கள் நடாத்தப்பட்டால் ஈரான் சார்பாக தலையிடவும் சீனா மற்றும் ரஷ்ய ஜனாதிபதிகள் முடிவு செய்துள்ளதாக அமெரிக்காவிடம் தெரிவித்துள்ளனர்.
இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா நேரடியாக இஸ்ரேலை ஆதரிக்க முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. அமெரிக்கா, ஜெர்மன், பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகள் இஸ்ரேலிய விமானங்களுக்கு உள்கட்டமைப்பை வழங்கி வந்தாலும் அவை இன்னும் ஈரான் மீது நேரடி தாக்குதல்களை நடாத்தவில்லை. இதற்கிடையில் ஈரானின் தொடர்ச்சியான ஏவுகணை தாக்குதல்களால் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயலிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அவர்களுக்கு தேவையான வெடிமருந்துகளை வழங்குவதில் ஏற்பட்ட கடுமையான சிக்கலே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் விரைவில் போர் நிறுத்தத்துக்கு செல்ல வேண்டும் என்று இஸ்ரேல் தரப்பு கருத்து தெரிவித்துள்ளது. ஈரானின் பெரிய ஏவுகணை ஆயுதங்கள் இஸ்ரேலை நோக்கி தொடர்ந்து குறிவைக்கப்பட்டால் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்பட தவறியதால் எதிர்காலத்தில் கடுமையான சேதம் ஏற்படக்கூடும் என்று அவர்கள் கருதுகின்றனர். இதேவேளை இஸ்ரேல் இதற்கு முன்பு இதுபோன்ற கடுமையான தாக்குதல்களை சந்தித்ததில்லை என்பதால் இஸ்ரேலின் பொது சமூகத்தில் சில அமைதியின்மை நிலவுகின்றது. ஈரான் ஒரு நீண்டகால போருக்கு தயாராகி வருவதாக வெளிநாட்டு அறிக்கைகளும் இராணுவ ஆய்வாளர்களும் குறிப்பிடுகின்றனர். அவர்கள் தங்கள் ஏவுகணை ஆயுதங்களை முறையாக பயன்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு நேர்மாறாக இஸ்ரேல் நீண்ட காலமாக கடுமையான நிதி சவால்களை எதிர்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் விலை உயர்ந்த வான்வழி தாக்குதல்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்பை பராமரிப்பதும் அதிக செலவை ஏற்படுத்தியுள்ளது. இது ஏற்கனவே இஸ்ரேலுக்கு ஒரு பிரச்சனையாக இருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.